இங்கே என்ன எடுக்கலை, சாதிவாரி கணக்கெடுப்பு. அதில் இப்போ நாங்கள் செய்ய போகிற போராட்டம் எல்லா சமுதாய மக்களுக்கும் பலன் கொடுக்கக்கூடிய, பயன் பயனளிக்கக்கூடிய போராட்டம்.
சாதிவாரி கணக்கெடுப்பை வலியுறுத்தி போராட்டம் நடத்த உள்ளதாக பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ramadoss அறிவித்துள்ளார்.
அதை தொடர்ந்து சொல்லிட்டு வரோம். பல மாநிலங்கள்லாம் எடுத்துட்டாங்க, இங்கே என்ன எடுக்கலை, சாதிவாரி கணக்கெடுப்பு. அதில் இப்போ நாங்கள் செய்ய போகிற போராட்டம் எல்லா சமுதாய மக்களுக்கும் பலன் கொடுக்கக்கூடிய, பயன் பயனளிக்கக்கூடிய போராட்டம். முன்னூற்றி இருபத்தி நாலு சமுதாயங்கள் தமிழ்நாட்டில் இருக்கு. இந்த முன்னூற்றி இருபத்தி நாலு சமுதாயங்களும் வாழ்வதற்கு வேண்டிய எப்படி வாழணும், அவர்களுக்கு என்னென்ன உரிமைகள் கொடுக்கப்பட வேண்டும், அவர்களால் சில பேரால் பெரிய அளவில் போராட்டம் செய்ய முடியாது. அதனால் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த சமூக நீதிக்காக ஆரம்ப காலத்திலிருந்து தொடர்ந்து போராடி வருகின்ற, பாடுபட்டு வருகின்ற கட்சி. அந்நிய சமுதாய மக்களுக்கு மட்டுமல்ல, எல்லா சமுதாய மக்களுக்காகவும் பாரா பாடுபட்டு வருகின்ற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. அதனால் அவர்களுக்கும் முன்னூற்றி அறுபத்தி நாலு சமுதாய சமுதாயங்களுக்கும் நாங்கள் பாடுபடுகிறோம். அவர்களுக்கும் அவர்களுடைய கோரிக்கைகளுக்கும் நாங்கள் முன்வைக்கிறோம். அவர்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் முன்வைக்கிறோம். அதனால் அதற்கு தமிழ்நாட்டில் உள்ள எல்லா சமுதாயங்களும் ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். உங்கள் மூலமாக, ஊடகங்கள் மூலமாக கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் இதை சரியாக சொல்லப்போனால் உங்களை நம்பித்தான் நாங்கள் இந்த போராட்டம் பண்ணுறோம். யாரை நம்பி? உங்களை. நீங்கள் என்ன ஊடகங்கள்? ஆமாம், நீங்கள் தான் இதை பெரிய அளவில் வெளிச்சம் போட்டு இப்போ காட்டணும். அப்பா போராட்டம் ஆர்ப்பாட்டம்னா அது பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்கிட்ட தான் கேட்டுக்கணும். இப்படியா நடத்துவாங்க. பா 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 இது உலகத்தில் எங்கேயுமே இந்த மாதிரி நடத்த முடியாது, இப்படி நடத்துகிறாங்க. முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் உள்ள மாவட்டங்களை அப்படியே கிடுகிடுக்க வச்சுட்டாங்களே, மாவட்ட தலைநகரத்தை கிடுகிடுக்க வச்சுட்டாங்களே, அப்பாப்பா அப்பாப்பா அப்பாப்பான்னு நீங்கள் தான் எழுதணும், தெரிவிக்கணும்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.